இது உங்கள் ஃபாஸ்ட் எயிட்டீன் செய்திகள். வணக்கம். தென்னை மரங்களை அதிகமாக தாக்கும் ரூகோஸ் என்ற வெள்ளை சுருள் பூச்சியை தின்று அழிக்கும் கிரைசோபெர்லா இறைவிழுங்கி பூச்சியின் முட்டைகள் அகஸ்தீஸ்வரம் வட்டார அரசு வேளாண்மை துறை சார்பில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவசாயம் பிரதான தொழிலாக செய்யப்பட்டு வருகிறது. இங்கு தென்னை, நெல், வாழை, ரப்பர் போன்ற விவசாயங்கள் அதிக அளவில் செய்யப்படுகிறது. இதனால் இங்கிருந்து அதிக அளவில் தேங்காய் மற்றும் தேங்காய் மூலப்பொருட்கள் வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் சமீப காலமாக தென்னை மரத்தை ரூகோஸ் என்ற வெள்ளை சுருள் பூச்சி அதிக அளவில் தாக்கி வருகிறது. இதனை கட்டுப்படுத்த முடியாமல் விவசாயிகள் பெருமளவில் திணறி வருகின்றனர். இந்த பூச்சி தென்னை மரத்தில் உள்ள ஓலைகளில் படர்ந்து இனப்பெருக்கம் செய்து வேகமாக தென்னை மரம் முழுவதும் பரவி வருகிறது. இது ஓலையில் உள்ள சத்துக்களை உறிஞ்சி கருமையான மெழுகு போன்ற திரவத்தை வெளியேற்றுகிறது. இந்த தேன் போன்ற திரவம் தென்னை மர ஓலையில் மேல் பகுதியில் படர்ந்து விடுவதால் அதன் மீது கருமை நிறத்தில் பூஞ்சை போன்று வளர்ந்து தென்னை மரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்ய முடியாமல் சத்து இல்லாமல் தேங்காயின் தரம் மற்றும் அளவு குறைவதுடன் அந்த தென்னை மரத்தின் மகசூலும் குறைந்து விடுகின்றது. இதனை தடுக்க மரங்களில் மஞ்சள் நிற ஸ்டிக்கர் ஒட்டியும் மஞ்சள் நிற துணிகளை கட்டியும் ஓலைகளில் தண்ணீரை வேகமாக பீச்சி அடித்தும் வேப்பம் புண்ணாக்கை தண்ணீரில் கரைத்து தெளித்தும் வந்தனர். ஆனால் இதில் பெருமளவு பயன் கிடைக்கவில்லை. இந்நிலையில் இந்த வெள்ளை பூச்சியை உண்ணும் கிரைசோபெர்லா என்ற இறைவிழுங்கி பூச்சியின் முட்டைகளை விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தென்தாமரைக்குளம், புவியூர், கோவில்விளை, முயிலங்குடியிருப்பு பகுதிகளில் அகஸ்தீஸ்வரம் வட்டார அரசு வேளாண்மை துறை சார்பில் மூன்று நாட்களில் பொரிக்கும் கிரைசோபெர்லா பூச்சியின் முட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு உதவி வேளாண்மைத்துறை இயக்குனர் சுரேஷ் தலைமை வகித்தார். உதவி வேளாண்மைத்துறை அலுவலர் ஜெனிட்டா முன்னிலை வகித்தார். கிள்ளிக்குளம் வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் அப்துல் ரசாக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இதற்கான விளக்கங்களை விவசாயிகளுக்கு எடுத்து கூறினார். இது குறித்து அப்துல் ரசாக் விவசாயிகளிடம் கூறியதாவது: விவசாயிகளுக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தி வரும் இந்த வெள்ளை பூச்சிகளை தின்று அழிக்கும் கிரைசோபெர்லா பூச்சியின் முட்டை உள்ள தாள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை வெட்டி வெள்ளை பூச்சி படர்ந்துள்ள ஓலைகளில் ஸ்டாப்லர் பின் கொண்டு பின் செய்து வைத்தால் மூன்று நாட்களில் இந்த முட்டைகள் பொரித்து இந்த இறைவிழுங்கி பூச்சிகள் அதிகளவில் இனப்பெருக்கம் செய்ய துவங்கிவிடும். இதனால் இங்குள்ள வெள்ளை பூச்சிகள் அழிக்கப்படும். இதனை நீங்கள் உங்கள் தென்னந்தோப்புகளில் வளர்க்கலாம் என்றார். மேலும் வெள்ளை பூச்சிகளை தின்று அழிக்கும் என்கார்சியா என்ற ஒட்டுண்ணியும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை நாமே நமது தோட்டங்கள் மற்றும் வயலில் வளர்க்கலாம். இதற்காக பெட்டி போன்ற அமைப்பை எங்கள் வேளாண் கல்லூரி மூலம் பல ஆராய்ச்சிகள் நடத்தி தயாரித்துள்ளோம். இதற்கான கள ஆய்வுகள் தற்போது பல தோட்டங்களில் நடைபெற்று வருகிறது.
இதன் பலன் விரைவில் நமக்கு தெரியவரும் என்றார். இந்நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் காருண்யா வேளாண் கல்லூரியை சேர்ந்த ஆறு மாணவர்களும் ஏராளமான விவசாயிகளும் கலந்து கொண்டனர்.
பாக்ஸுக்குள்ளே விடுற பொழுது ஒன்லி பேரசைட் பிளாக் கலர்.
இன்சைடு எது, அவுட் சைடு எது?
இது என்ன இது இதுதான் உள்ள, இதுதான் என்ன முட்டை தான் இருக்குங்க, அதான் இன்சைட்.
But when his drinking, lusting, and his hunger for power became known to more and more people.
பகுதி ஃபுல்லாக வெள்ளையாக மாறும். ஸோ அந்த முட்டை இதில் வந்து இளம் பருவங்கள்லாம் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு இளம் பருவங்கள் இருக்குது. ஆராய்ச்சி இப்போ நடந்துருக்கு. இப்போ அதே ஒட்டுண்ணி இதில் வந்துட்டு நமக்கு பிரச்சனை இல்லை. ஏற்கனவே நம்ம வயலில் இருக்கனால நம்ம நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். அப்படி இல்லை அந்த ஏன்னா அது அதனுடைய சைஸ் பெருசு, அதனுடைய அப்போ வந்து அதில் வரக்கூடிய ஒட்டுண்ணி வந்து சின்னதாக இருக்கும். அதனால் வேறு வகையாக இருக்கலாம். அதனால் அது வந்து நம்ம லொக்கேட் பண்ணி இது பண்ண எந்த ஒட்டுண்ணினாலும் நம்ம இப்போ சொல்லக்கூடிய அந்த பாக்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த இலை கீழே இந்த பேப்பர் கீழே பார்த்தீங்கன்னா முட்டை பச்சை கலர் இருக்குங்க, தெரியுதா? ஸோ இதுலேருந்து ஒரு புழு வெளியாகும். அதுக்கு பேர் தான் கிரைசோப்பான்னு பேர். அது வந்து இது இதெல்லாம் சாப்பிடும். இது வந்து ஆய்வகத்தில் உற்பத்தி பண்ணி நம்ம வயலில் விடுறோம். இயற்கையில் நம்ம வயலில் இருக்குது, மருந்து அடிக்கலைன்னா. அதே மாதிரி இறைவழிங்கனுடைய கிரைசோப்பான்ற அளவும் கம்மியாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆய்வகத்தில் உற்பத்தி பண்ணி தேவையான அளவுக்கு நம்ம விடுறோம். இப்போ நம்ம இதில் ஏன் விடுறோம்னா, நம்ம உள்ள நம்ம இவ்வளோ ஏரியாவிலும் சேர்த்து ஒரு பத்து தான் இருக்குன்னா பத்தாது. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு பத்து முப்பது நாற்பது இருக்கும். இந்த புழு இருந்துன்னா கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காகத்தான் இப்போ இப்போ ஒரு பேப்பர்லேயே பார்த்தீங்கன்னா முப்பது. பொதுவாக இந்த மாவட்டம் திரு கன்னியாகுமரி மாவட்டம் இல்லை, தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் தென்னைகள் உற்பத்தி செய்யப்படுகிறதோ அங்கே அண்மை காலத்தில் வந்து என்னது அதிகமான அளவில் இந்த வெள்ளைப்பூச்சியுடைய தாக்கல் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் இது சொல்லப்படுது ருகோஸ் சுருள் வெள்ளைப்பூச்சி, ருகோஸ் ஸ்பைரலிங் ஒயிட் ஃப்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெள்ளைப்பூச்சி வந்து இலைக்கு கீழே அதிகமான அளவில் என்ன செய்யுது, முட்டையிட்டு அதனுடைய குஞ்சு அதனுடைய குஞ்சு பருவம் வளர்ந்து அதே மாதிரி என்ன செய்யுது, இலையில வந்து இலையினுடைய சாறை உறிஞ்சி சாப்பிடுது. இதன் காரணமாக இலைகள் வந்து ம மஞ்சள் நிறமாக மாறுது. ஆனால் அது அது மஞ்சள் நிறமாக அதிக அளவில் மா மாறுவதை விட இதனால் ஏற்படக்கூடிய கழிவுகளில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த கரும்பூஞ்சனம் அப்படிங்கக்கூடிய விஷயந்தான் என்ன செய்யுது, இலையினுடைய மேற்பரப்பில் இப்போ மேலே மேல் தளத்தில் உள்ள இலையினுடைய அடிப்பரப்பில் இது இருக்கும் பொழுது அதுக்கு அடுக்கு அதுக்கு அடுத்து கீழ் கீழ் தளத்தில் இருக்கக்கூடிய இலையினுடைய மேற்பரப்பில் இதனுடைய கழிவானது தேன் போன்ற கழிவானது படரப்படுது. இதன் காரணமாக இது பரவிய ஒரு ரெண்டு மூணு நாளில் எண்ணெய் தெளித்தால் போல் என்னதாகும், இலையினுடைய மேற்பரப்பெல்லாம் மாறிடும். அப்புறம் பார்க்க போனால் ஒரு அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாளில் பார்த்தா இலை ஃபுல்லாக என்ன செய்யும், கரும்பூஞ்சனமானது நிரம்பி இலையினுடைய பச்சையுமே மறைச்சு என்ன செய்யப்படுது, கரு ஒரு நோய் அடித்த மாதிரி ஆகுது. இதனால் என்ன பாதிப்புனா, இது த இது நேரடியாக சாறை உரிவுறதை உரிவுற உரிகிறதை விட இதனால் ஏற்படக்கூடிய இந்த கரும்பூசம் பரவுறதான் ம விவசாயிகளுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்குது. ஏன்னா இலையினுடைய பச்சையம் மறைக்கப்படுவதால் என்ன செய்யுது, ஒளிச்சேர்க்கையானது தடைபடுது. சூரிய வெளிச்சம் பிடிக்கப்படுவது தடைபட்டு இதன் காரணமாக ஃபோட்டோசிந்தசின்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கையான தடைபடுது. எங்கெங்கெல்லாம் ஒளிச்சேர்க்கை தடைபடுதோ, ஏன்னா இலையில் உள்ள பச்சையம் ரொம்ப அவசியம் நம்ம காயில் நம்ம மரங்களில் காய்கள் உற்பத்தி ஆகுது. இதனால் என்ன ஆகுது, பச்சை மறைக்கப்படுவதனால என்ன ஆகுது, இலை அதனுடைய காய்கள் உற்பத்தி ஆகிறது கம்மியாகுது, காய்கள் சிறுத்து காணப்படுது, மொத்தத்தில் மகசூல் ரொம்ப இழப்பாகிறது. இதன் காரணமாகத்தான் இப்போ நிறைய இது மாதிரி விவசாயத்துறையிலையும் அதே மாதிரி தமிழ்நாடு வேளாண்மை வேளாண்மை பல்கலைக்கழகத்திலையும் இந்த பூச்சியை கட்டுப்படுத்துவதற்காக பல முயற்சிகள் ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த பூச்சி நிர்வாகம் என்ற அடிப்படையில் பல முறைகள் கையாளப்படுகிறது. மஞ்சள் கவல க கலருக்கு இந்த வெள்ளைகள் வந்து கவரப்படுவதனால் நம்ம என்ன செய்யலாம், மஞ்சள் ஒட்டு பொரிய வைக்கலாம். அதாவது பாலித்தீன் ஷீட்டு ரெண்டுக்கு ஒன்றரை அடி, ரெண்டு அடி நீளம், ஒன்றரை அடி அகலத்தில் வந்து பாலித்தீன் ஷீட்டுகளை நம்ம வாங்கி அதில் வந்து அது மஞ்சள் கலர் ஷீட்டுகளே கடையில் கிடைக்குது. அதில் என்ன செய்யலாம், ரெண்டு மரத்துக்கடையில் அதை கட்டி வைக்கலாம், அல்லது வந்து மரத்திலே தண்டை சுற்றியும் கட்டி வைக்கலாம். இன்றைய நம்ம இந்த வயலில் என்ன செஞ்சுருக்கோம்னா, வேளாண்மை துறையிலையும் துறை சார்பாகவும் வந்திருக்கிறாங்க வேளாண்மை உதவி இயக்குனர் மற்றும் நான் கிள்ளிகுளம் வேளாண்மை கல்லூரியிலேருந்து பூச்சியியல் துறையில் சேர்ந்த பேராசிரியர் வந்திருக்கிறேன். வந்து வந்திருக்கக்கூடிய நோக்கம் என்னென்னா, அங்குள்ள விவசாயிகளுடைய அந்த நேரடியாக அவங்க வயலை ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய நன்மை செய்யும் பூச்சிகளை அவங்களுக்கு தெரிவித்து பூச்சி மருந்துகள் தெளிக்காத அளவுக்கு நம்ம எப்படி எப்படியெல்லாம் இந்த பயோ கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய உயிரியல் முறையில் இதை இந்த பூச்சி எப்படி கட்டுப்படுத்துறது. ஏன்னா வே இது பூச்சி மருந்து வே வேதியியல் மருந்து, அதாவது ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துறதுனால நமக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறது விவசாயிகளே நன்கு அறிவாங்க. அதுபோன்று இந்த தென்னை, அப்போ குறிப்பாக தென்னை, கரும்பு போன்ற பயிர்களில் வந்து பூச்சி மருந்து பயன்படுத்துவதை குறைக்க கம்ப்ளீட்டாக பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா பூச்சி மருந்து தெளிப்பது தென்னை மற்றும் கரும்பு பயிர்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கரும்பை விட தென்னையில் ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன செய்கிறது, உயிரியல் முறை தான் இதுக்கு வந்து ஒரே வழிங்கிற முறைப்படியில் அதில் என்ன செய்ய இந்த இப்போ வந்து எங்கள் க எங்கள் ஆய்வகத்தில் கே கிள்ளிகுளம் வேளாண்மை பல்கலைக்கழகத்தை வேளாண்மை கல்லூரியில் உற்பத்தி செய்யப்பட்ட கிரைசோபான்னு சொல்லக்கூடிய அதனுடைய முட்டைகள் இது போன்ற பேப்பர்கள்லாம் என்ன செய்யப்படுது, நாங்கள் அதை அந்த தாய்ப்பூச்சியை முட்டையிட வச்சு இது போன்ற பேப்பர்களை துண்டு துண்டு பிட்டுகளாக கட் பண்ணி இலையினுடைய பின்பகுதியில் நம்ம ஸ்டேப்பிள் பண்ணுறோம். ஸோ இதிலேருந்து புழுக்கள் வெளியாகி என்ன செய்யும், அந்த வெள்ளை பூச்சியினுடைய இளம் பருவங்களை நிம்ஃபுகளை எடுத்து சாப்பிட்ரும். ஸோ இது வந்து உற்பத்தி ஆகும். இது அதில் சாப்பிட்டு சாப்பிட்டு இது வந்து என்ன பெரிய புழுவாக மாறி இது கூட்டு புழுவாக மாறி இது இது தாய்ப்பூச்சியாக வரும். அதனால் அந்த தாய்ப்பூச்சி எதை சாப்பிடும்னா, நம்ம வயலில் இருக்கக்கூடிய தேன், நெக்டார்னு சொல்லக்கூடிய பூக்களில் இருக்கக்கூடிய தேனையும் அதில் மகரந்தத்தையும் சாப்பிடும். அதுக்காக நம்ம விவசாயிகள்கிட்ட என்ன வர் வலியுறுத்தி சொல்லப்படுறோம்னா, உங்களுடைய வயல்களில் தட்டைப்பயிறு மற்றும் சூரியகாந்தி, மறிக்கொழுந்து, மறிகோல்டு சொல்லக்கூடிய மறிக்கொழுந்து, இது போன்ற பயிர்களை தென்னந்தோப்பில் அங்கங்கே ஏதாவது ஒரு அஞ்சு மரத்துக்கு கீழே அல்லது ஒரு ரெண்டு மூணு மரத்துக்கு கீழே நீங்கள் விளைவிச்சு அதை பயிர் பயிர் விளைவிச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தேன், அதில் இருக்கக்கூடிய மகரந்தம் இதுவே இந்த பூச்சியினுடைய வளர்ச்சிக்கு போதுமானது. இப்போ நம்ம ஒரு வயலில் ஒரு பத்து பூச்சி அதை விட்டோம்னா அது நூறாக பல்கி பெருகக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த பத்து பூச்சிகள் அந்த நூறு பூச்சிகள் நம்ம வயலில் இருக்கக்கூடிய வெள்ளை பூச்சிகளினுடைய அளவை குறைக்கும். அதே நேரத்தில் நம்ம விடக்கூடிய இந்த கிரைசாப்பான்னு சொல்லக்கூடிய அந்த ஊன் விழுங்கி ப்ரிடேட்டர்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சியினுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ இது ஒரு கட்டத்தில் என்ன செய்யும்னா, பூ இந்த வெள்ளை பூச்சியை கம்ப்ளீட்டாக நம்ம வயலில் ஒரு அதனுடைய அளவு வந்து குறைவாக வச்சு கம்ப்ளீட்டாக அதை அழிச்சிடாது. ஏன்னா இதுக்கு வந்து உணவு தேவைப்பட்டு கொண்டே இருக்குது. அதனால் வந்து அது ஓரளவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வயலில் பூச்சியினுடைய அளவு இந்த உயிரியல் முறையில் நம்ம கட்டுப்படுத்தும் பொழுது கம்ப்ளீட்டாக பூச்சியே இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா நம்ம வயலிருந்து நன்மை செய்யும் பூச்சிகளும் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். அதனால் கொஞ்சமாவது நம்ம வயலில் என்ன செய்யணும், பூச்சின்ற அளவு இருக்கணும். இது ஒன்று. இன்னொன்று, நம்ம நிறைய இவங்க இந்த இந்த விவசாய இந்த வயலை பொறுத்தளவு, இந்த கார்டனை பொறுத்த அளவுக்கு இந்த விவசாயி என்ன செய்கிறான்னா இயற்கை முறையில் நல்லா பண்ணுறாரு. ஏன்னா இவர் வந்து என்ன செய்கிற, பூச்சி மருந்தே தெளிக்கவில்லை, மரத்தில் வேர் மூலமாக மருந்து செலுத்தலை, வெறுமனே தண்ணி தண்ணீரை வந்து வே நல்ல ஃபோர்ஸாக இலைக்கு கீழே பாய்ச்சிருக்கிறாரு. இதன் காரணமாக அந்த வெள்ளை பூச்சிகள் அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ நாங்கள் வயலில் பார்க்கும்பொழுது அவருடைய வயலில் நிறைய ஒட்டுண்ணி தாக்கப்பட்ட பூச்சிகளை நிறைய பார்த்தோம். நிறைய மாணவர்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தாங்க. அதே மாதிரி இங்கே உள்ள விவசாயிகளும் அவங்க அவங்கள பார்த்தாங்க. ஸோ இது இந்த பூச்சிகளுடைய அந்த ஒட்டுண்ணி பாதிக்க ஒட்டுண்ணி ஏற்கனவே அதில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த வெள்ளை பூச்சிகளானது நம்ம வயலுக்கு போதுமானது. இதிலிருந்து ஒட்டுண்ணிகள் உற்பத்தி ஆகி இதை வந்து நாங்கள் பல பல வகையில் நாங்கள் பெருகி பெருக வச்சு விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு.